திருப்பரங்குன்றத்தில் அந்த நீதிபதிக்கு எதிரான எம்பி எல்லாம் வந்து குரல் கொடுத்துருக்காங்க.
திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை சார்ந்து தீர்ப்பு வழங்கவில்லை என்ற காரணத்தினால அங்க இருக்கக்கூடிய இண்டி கூட்டணி கட்சிகளோட எம்பிக்களோட சேர்ந்து ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு கையெழுத்து வாங்கி கொடுத்திருக்காங்க. அந்த நீதிபதியினுடைய செயல்பாடுகள் எப்படி ஒரு நீதி துறையில் அவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான வழக்குகளை முடித்த நீதிபதி, நேர்மையான நீதிபதி, அவர் மீது இதுவரை எந்த குற்றச்சாட்டும் கிடையாது. அப்படி இருக்கின்ற எத்தனை நேரம் என்றாலும் அவர் இருந்து கோர்ட்டில் செயல்படக்கூடிய, அதாவது நீதி வழங்கக்கூடிய கேசுகளை விசாரிக்கக்கூடிய ஒரு நீதிபதி. ஆனா இந்துக்களுக்கு ஆதரவாக தீர்ப்பளித்தார் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக இண்டி கூட்டணியினுடைய எம்பிக்கள் எல்லாம் கையெழுத்து போட்டு அவர் மேல இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வராங்கன்னா எந்த அளவிற்கு சிறுபான்மை வாக்கு வங்கி அரசியல் இவர்களை எல்லாம் ஆட்டி படைக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். உயர்நீதிமன்றத்தில் மட்டுமல்லைங்க, நீதித்துறையில இன்று லஞ்ச லாவண்யம், ஊழல் தொடர்பான வழக்குகள் இவை தீர்க்கப்படாமல் இருக்கு, கண்டுகொள்ளப்படாமல் இருக்கிறது. நீதிமன்றத்தினுடைய வளாகங்கள் இன்றைக்கு பல்வேறு இடங்கள்ல மோசமாக இருக்கக்கூடிய பராமரிப்பு இல்லாத சூழல் இருக்கு. நீதித்துறையிலே ஆட்கள் பற்றாக்குறை, தமிழகத்தினுடைய நீதித்துறையிலே நீதிமன்ற பணியாளர்கள் பற்றாக்குறை, நீதிபதிகள் பற்றாக்குறை, வழக்குகள் ஆண்டு கணக்காக தேங்கி இருக்கிறது. இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இன்றைக்கு திருப்பரங்குன்றத்துல தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் என்று ஒரு நீதிபதி சொன்ன உடனே அவருக்கு எதிராக இவர்கள் ஒட்டுமொத்தமாக அணி திரள்கிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு இவர்களுக்கான ஹிந்து மத எதிர்ப்பு அவர்களுடைய மனநிலையில் ஊறிக்கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். நேற்று பாராளுமன்றத்தில் பேசிய உள்துறை அமைச்சர் அவர்கள் இதை பற்றி குறிப்பிட்டும் இருக்கிறார். இங்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் நீதிமன்ற தீர்ப்பினை விமர்சிப்பதை தாண்டி நீதிபதியை, அவர் சார்ந்த வகுப்பை மிக கேவலமாக வெளிப்படையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதுதான் நீதித்துறைக்கு அவர்கள் கொடுக்கின்ற மரியாதையா? நீதிபதி எந்த ஜாதியை சேர்ந்தவர் என்று பார்த்து இவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள், அவரை அசிங்கப்படுத்துகிறார்கள். இதில் பற்றியெல்லாம் புகார் கொடுத்தால் காவல்துறை கண்டுகொள்வதில்லை.
நீதித்துறையை இதைவிட மோசமாக மிரட்டுவதற்கு வேற யாரும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஆனா இப்படியெல்லாம் நீதித்துறையை வளைத்து விடலாம், நீதித்துறைக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கலாம் என இண்டி கூட்டணி கட்சியினர் நினைப்பதால் தான் இந்த மாதிரி இம்பீச்மெண்ட் மோஷனை, நம்ம ஊர்ல பழமொழி சொல்லுவாங்களே, கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும் தூக்கி மனையில் உட்கார வைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திமுக தமிழ்நாட்டில் இருக்கிற இத்தனை பிரச்சனையை விட்டுட்டு திருப்பரங்குன்ற தீர்ப்புக்கு எதிராக உடனே இவ்வளவு பேர்த்த ஒன்னா சேர்த்து இன்னைக்கு இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இங்க தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனை, நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஊழல், அமைச்சர்களுக்கு மேலான ஊழல் குற்றச்சாட்டுகள், இந்த வேகத்தை இங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர், உள்ளாட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே நேரு அவர்கள் மீது எஃப்ஐஆர் தாக்கல் பண்ணி அதை பத்தி விசாரிக்கிறதுக்கு திமுக கவர்மெண்ட்டுக்கு நேரம் இல்லை. ஆனா இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு உடனடியாக எல்லாரும் ஒன்னா சேர்றாங்க. மக்கள் இதெல்லாம் தமிழகத்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதை எல்லாவற்றையும் ஒவ்வொரு வீட்டிற்கும் எடுத்துச் செல்வதற்கு எங்கள் மகளிர் அணியும் இப்ப தயாரா இருக்கு.
திருப்பதி கோவிலில்.